Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, test match India South Africa. India ஜெயிச்சிட்டாங்க. நிறைய பேர் குஷியாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க. Good test match victory is a victory. But நானும் எவ்வளவோ டெஸ்ட் மேட்ச் பார்த்துருக்கேன் இத்தனை வருஷத்தில், இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் மேட்ச் பார்த்ததில்லை. ஏன்னா match is a special unique test match. எப்படி கேட்குறீங்கன்னா, 5 செஷனில் மேட்சை முடிஞ்சிச்சு. ஃபுல் டெஸ்ட் மேட்சை சொல்கிறேன் நான். அண்ட் எல்லா விக்கெட்டுமே ஃபாஸ்ட் பாலர் கிடச்சிருக்கு. இன் சச் a way that ஜடேஜாக்கு ஒரு ஓவர் கூட ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் கிடைக்கல, மகாராஜ் கேஷவ மகாராஜுக்கும் கிடைக்கல. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் பாலிங்கோட டாமினேஷன். பட் போலிங் கரெக்டான லென்த்தில் போட்டால் போதும். இந்த இடத்துல பிரசித் கிருஷ்ணா மிஸ் பண்ணிட்டாரோன்னு நினச்சேன், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபாஸ்ட் பாலருக்கு. சிராஜ் அண்ட் பும்ராலாம் கரெக்டாக பண்ணாங்க. அப்புறம் after losing first test match 3 நாளில் தோத்துட்டோம், நம்ம தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு செஞ்சுரியனை. அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் மேட்ச், அதுவும் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 6 விக்கெட் 0 ரனில் போச்சு. 7 பேர் 0 India. Still come back and bounce, திருப்பி வந்து ஜெயிக்கிறது it's a big thing. But horrible பிச்சுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் டெஸ்ட் மேட்ச் பிச்சு. அது 9 mm கிராஸ் வச்சுருந்தாங்களா பிச்சில், படித்தேன் நான். 9 mmலாம் it is too much. போன செஞ்சுரியன்லேயே ஒரு 4.5 mm 4.5 mm கிராஸ் விட்டுருந்தாங்க. அதுவே 3 நாளில் முடிஞ்சு. அப்போ 9 mm கிராஸ் எப்படி அவ்வளோ டெட்லி பிச் அது. சில பால்லாம் ஸ்ரேயஸ் ஐயர் வின்னிங் ஷாட் அடிக்கிறதுக்கு செகண்ட் லாஸ்ட் பால் பாருங்க, திடீர்னு பால் ரைஸ் ஆகி மூஞ்சிக்கிட்ட வந்து பால் இப்படி டிஃபெண்ட் பண்ணார். அடிக்கடி பட்டிருந்தா என்ன பண்ணியிருக்காது. சுப்மன் கீழே அவுட் ஆனது பாருங்க, செகண்ட் பால் டக்குன்னு கீழே இறங்கிடுச்சு. விராட் கோலி பால் டக்குன்னு ரைஸ் ஆயிடுச்சு. பேட்டிங் பண்ணும்போது மார்க்கரமோட 73வது ரன்ல கேட்ச் விட்டார் கேஎல் ராகுல். அது பயங்கரமாக 8 அடிக்கு ரைஸ் ஆச்சு பால். இந்த மாதிரிலாம் அன்பிளேயபிள் பிச்சு. எதுக்காக இந்த மாதிரி பிச்சு? இந்த டிமெரிட் பாயிண்ட் கண்டிப்பாக ஐசிசி செக் பண்ணி கொடுத்தே ஆகணும். ஏன்னா பொதுவாகவே இந்தியாவில் வர டீம் எல்லாம் ஓவர்சீஸ் டீம்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, வெறும் ஸ்பின் ட்ராக்கு, ஸ்பின்னை போட்டு 3 நாளில் முடிச்சிடறாங்க, 4 நாளில் முடிச்சிடறாங்கன்னு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் 1.5 நாள்லேயே முடிஞ்சு போச்சு இந்த match. And more over injury ஆகாமல் தப்பிச்சது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் கடகடன்னு செகண்ட் இன்னிங்ஸில் ஸ்கோர் பண்ணாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, 78 சேஸ் பண்ணால் அதில் 13 பவுண்டரி ஜஸ்வால் கடகட. ஏன்னா அடுத்த பால் என்ன ஆகும்னு நம்ம தெரியவே எதிர்பார்க்க முடியாது. நெக்ஸ்ட் பால் ரைஸ் ஆகுமா, கீழே இருக்குமா, மண்டையில் படுமா, ஷோல்டரில் படுமான்னு. அதெல்லாம் கடகடன்னு அடிச்சு முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கூட ரொம்ப குயிக்காக இந்த பிச்சில் 100 ரன் அடிச்சது பெரிய விஷயம் தான். Aiden Markram is only one scored 100 இந்த மேட்ச்சில். அண்ட் இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 55 ஆல் அவுட் ஆகுங்க சவுத் ஆஃப்ரிக்கா. பட் 3 நாளுக்கு டிக்கெட்ஸ் வேறு சோல்ட் அவுட்டா. ஆனால் பாருங்கள், 1.5 நாள்லேயே முடிஞ்சு போச்சு. அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் ரீஃபண்ட் கிடச்சிரும். But this is not the great advertisement for test match cricket. இன்னும் you deprived. 3 நாளான டெஸ்ட் மேட்ச் நடக்க வேண்டாம். 1.5 நாள் 5 செஷனில் முடிஞ்சா, இதே இது நம்ம ஊரில் நடந்ததா எல்லாரும் கோகோன்னு சேனா கண்ட்ரியில் சத்தம் போட்டிருப்பாங்க. அங்கே பத்தியா ஸ்பின்னை போட்டு மண்ணை கொட்டி இது பண்ணிட்டாங்க, 5 ஸ்பின்னர் ட்ராக் அந்த ட்ராக்னு. பட் இந்தியாவில் ஸ்பின்னர் விக்கெட் எடுத்தாலும் எக்ஸப்ட் 1 or 2 மேட்சை மற்ற மேட்ச்லாம் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ஃபாஸ்ட் பாலிங் தான் ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்திருப்பாங்க ஃபர்ஸ்ட் செஷனில். எதர் இஷாந்த் சர்மா, உமேஷ் யாதவ் ஆகட்டும் அந்த பீரியடில், Zaheer Khan, Ashish Nehra earlier period ஆகட்டும், அப்புறமா அவங்களுக்கு ஷமி, பும்ரா இவங்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் செகண்ட் டே தான் அஸ்வினோ, ஜடேஜாவோ, Harbhajan Singh, Anil Kumble, their part will come. But not like this. எல்லாமே ஃபாஸ்ட் பாலிங், 20 விக்கெட்டும் ஃபாஸ்ட் பாலிங். ஸ்பின்னர் ஒரு ஓவர் கூட போடலன்னா பாருங்க எந்த அளவுக்கு இவங்க பிச்சை ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு. இந்த மாதிரி ஃபாஸ்ட் பாலிங் பிச்சு ரெடி பண்ணி இந்தியா ட்ரபிள் பண்ணால் எதுக்காக ஒரு பேட்டிங் பண்ணான்னு தெரியல. அப்புறம் போன வருஷம் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவுக்கு போயிருந்தாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. அங்கேயும் ஒரு 2 நாளும் 2 நாளில் மேட்ச் முடிஞ்சு இவரே கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு, என்ன பிச்சு இப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ அவங்களே இந்த மாதிரி பிச்சு ரெடி பண்ணால் எப்படி இதில் வந்து விளையாடுறது? 1.5 நாளில் இன்ஜுரி ஆகுது. விராட் கோலியில் பாருங்க, லெக் சைடில் பால் பீட் ஆகுது, க்ளவுஸில் ஃபெயிண்ட் எட்ஜ் ஆகி ரைஸ் ஆனதுனால தான் அவ்வளோ ஆகுது. ஒரு பவுன்சர் தான் அலௌடு. பட் பிச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், எப்போ பவுன்ஸ் ஆகும், எப்போ மூஞ்சிக்கிட்ட வரும், ஒன்றுமே no idea at all. Very bad, very very bad pitch. பார்ப்போம் ஐசிசி இதை லுக் பார்த்து என்ன பண்ண போகிறாங்கன்னு. Markram, hats off to him, he really played well, 106. KL ராகுல் 73 ரன்ல கேட்ச் விட்டார். நான் தான் சொல்லுவேன் ரெகுலர் விக்கெட் கீப்பர்லாம் கஷ்டம்னு. பட் ஸ்டில் மேட்ச் ஜெயிச்சிட்டோம். அதுவும் இந்த இதில் இது வரைக்கும் 109 ஓவர்ஸ் நினைக்கிறேன். 1932இல் சீக்கிரமாக டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சது. அதுக்கப்புறம் இது 106வது ஓவர்லேயே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். 642 பால்ஸ் இருந்தது தான் lowest number of overs bowled in test match. அஞ்சு செஷனில் கூட டக்குன்னு முடிஞ்சு 12 ஓவரில் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா டிஃபெண்ட் பண்ண போக போக எங்கே அடிக்கடி பட்டுச்சுன்னா எப்படி பால் பிஹேவ் பண்ண தெரியல. அதுலேயும் மூணு பேர் அவுட் ஆயிட்டாங்க. பாருங்க, கில்லோட பால் பார்த்தாலாம் தெரியும். ஸ்ரேயஸ் ஐயருக்கு செகண்ட் லாஸ்ட் பால் பாருங்க, you know see the difference, pitch எப்படி மிஸ்பிஹேவ் பண்ணுச்சுன்னு. ஏழு பேட்ஸ்மேன் ஜீரோ இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கட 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 கடன்னு அவுட். ஏன்னா பிச் வாஸ் லைக் this. எல்லாம் பெரிய பெரிய பேட்ஸ்மேன் எல்லாமே அவுட் ஆனாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேஸ் அண்ட் பவுன்ஸ் இருந்தது, no much lateral movement second டேல மட்டும். பட் ஜஸ்வால் 28, ரோஹித் சர்மா 11. ரோஹித் சர்மா ரெண்டு கேட்ச் வர விட்டாங்க செகண்ட் இன்னிங்ஸில். ஜஸ்வால் ஒரு கேட்ச் விட்டாங்க ஸ்லிப்பில். ஸ்லிப் ஃபீல்டராலே ஜட்ஜ் பண்ண முடியல பால் எந்த பக்கம் வருதுன்னு. It was very difficult. Sometime முன்னாடி விழுது, சம்டைம் பின்னாடி விழுது. நெவர் the less இந்த டெஸ்ட் மேட்ச் ஓகே, இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. சீரீஸ் லெவல் ஆச்சு, ஜெயிக்க முடியல. லாஸ்ட் டைம் போனப்போ சீரீஸ் தோத்துட்டோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் இவ்வளோக்கு ஜெயிச்சோம். ஜெயிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் தோத்தோம். இதே கிரவுண்டில் தோத்தோம் லாஸ்ட் டைம். பட் இந்த வாட்டி ஜெயிச்சிட்டோம், 1-1. Well done. பாப்போம் என்ன ஆகுதுன்னு போக போக. இப்போ அடுத்தது இந்தியா ஆப்கானிஸ்தான் ஒன் டே இது T20 series இருக்குன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் வீக்கில். அதை பற்றி டீட்டெயிலாக பொறுமையாக எடுத்துகிட்டு வருவோம். அப்புறம் ஜோஹன்ஸ்பர்க் மேட்ச் நடக்க போதில் சவுத் ஆஃப்ரிக்கா T20 league, அதை பற்றி நிறையா இருக்குது பேசுறது. ஜோபர்க் சூப்பர் கிங்ஸை பற்றி. அது வேற பி டீம் அமைச்சிருக்காங்க சவுத் ஆஃப்ரிக்கா நியூசிலாந்தில் போய் விளையாட. அது ஒரு டெஸ்ட் மேட்ச் உலகம் மூணு டெஸ்ட் மேட்ச். அங்கே கேன் வில்லியம்சன், டிம் சவுதிலாம் விளையாடுறாங்க. இங்கேருந்து பி டீம் அமைச்சதுனால அது வர கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க சவுத் ஆஃப்ரிக்கா T20 league பாதிக்கும்னு. Test match as it is இன்னும் டெம்பர்மெண்ட் இல்லை, கன்சிஸ்டன்சி இல்லை பேட்ஸ்மேன்ட்டெல்லாம். அதுவும் இந்த மாதிரி பிச்செல்லாம் ரெடி பண்ணால் எங்கே போகுதுன்னு தெரியல எனக்கு. Test match, real test match lovers they have been deprived தான் சொல்லுவேன் இந்த டெஸ்ட் மேட்ச் பிச்சை பார்த்ததுக்கப்புறம். Nevertheless, anyway, Mohammad Siraj man of the match, Bumrah man of the series for India and Aiden Markram man of the series for them. And முடிஞ்ச டெஸ்ட் சீரிஸு. போக போக பார்ப்போம் என்னன்னு. இங்கிலாந்து வருது இப்போ, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இருக்குது அடுத்த மாதம். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்தியாவில். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அதை பற்றின அப்டேட்லாம் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். பொறுமை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. நீங்கள் இந்த டெஸ்ட் மேட்சை பற்றி உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you so much.